வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. என் இனிய தம்பி தங்கைகளுக்கு அன்பான வணக்கங்கள். ஸோ இப்போ நம்முடைய இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்காக எக்ஸாமுக்கு நோக்கி நம்ம வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பிசி பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக படையெடுத்து செல்கின்ற வீரர்கள் பட்டியல் படை வீரனாய் நாங்களும் உங்க கூட இணைய படை வீரன் டெஸ்ட் பேட்சோட இணையுங்கள். சரிங்களா? ஸோ இந்த படை வீரன் டெஸ்ட் பேட்ச் இணையும் பொழுது உங்களை என்ன பண்ண போறோம், காவலராக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச் இதுவாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ்ல ஒரு தரமான டெஸ்ட் பேட்சா உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கடைசி நேர ரிவிஷன்ல ஸோ நீங்க எப்படி படிக்க போறீங்க, என்ன மாதிரி பிளான் வச்சு படிச்சா எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் காவல்துறையில இருந்த காவலர்களும், ஸோ அதே மாதிரி எஸ்ஐ சார்பு ஆய்வாளர்களும், ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ஸோ ஆய்வாளர்களும், ஸோ மற்றும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒன்றா பார்த்தீங்கன்னா அப்படி இருப்போம். ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு திட்டம் தீட்டி இந்த திட்டத்தின் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டடி பிளானா அவங்க கொடுக்குறாங்க, என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை மட்டும் நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்ட அப்படின்னா கூடிய விரைவில் வரக்கூடிய எக்ஸாம்ஸை ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு ஸோ உங்களாலையும் இரண்டாம் முறை காவலராக ஆக முடியுன்றது டவுட்டும் கிடையாது. சரிங்களா? ஸோ அதுக்காக நம்ம ஒரு புதிய டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட பெயர் தான் படை வீரன் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச். ஸோ இது எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7 முதல் வந்து பார்த்தா ஸ்டார்ட் ஆகுது. 7/9/2025 முதல் உங்களுக்காக டெஸ்ட் ஆரம்பிக்குது. ஸோ அங்கிருந்து கணக்கு பண்ணா 60 நாள். நமக்கு எத்தனை நாள் இருக்குது? இன்னும் 60 நாள் டைம் இருக்குது. இந்த 2 மாசத்துல 55 டெஸ்ட் எழுத போறேன். ஸோ அப்போ உங்களுடைய தலையாய கடமை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தினமும் எந்திரிக்க வேண்டியதான், தினமும் படிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு நேரம் காலம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? இத்தனை மணி தான் சாப்பிடணும், இத்தனை மணி தான் தூங்கணும், இத்தனை மணி தான் படிக்கணுன்றது வரையறைலாம் கிடையாது. எப்ப தோணுதோ அப்ப என்ன பண்ணுங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. தூக்கம் வரும்போது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுங்க, எழுந்து படிக்க ஆரம்பிங்க. சரியா? ஸோ நீங்க வந்து பார்த்தோன்னா நிறைய நேரம் படிச்சு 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 ரிவிஷன் பண்ணா மட்டும்தான் எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கேள்விகள்ல மோர் தென் 70 out of 70 வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ண முடியும். சரிங்களா? அதுக்காக ஸ்டடி பிளான்ல தான் இந்த டெஸ்ட் பேட்சை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். சரியா? இதுல மொத்தமா 55 டெஸ்ட் கண்டக்ட் பண்ணியிருப்போம். இதோட வந்து பார்த்தீங்கன்னா 3000க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்கும். இதோட பிரைஸ் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ்ல தான் வந்து கொடுக்குறோம். சரியா? இதோடைய நீங்க உங்களோட டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ண கட்டாயமா ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ இந்த நம்பருக்கு ஜிபே ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க இதே நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணிட்டு அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவோம், டெலிகிராம் குரூப்ல ஆட் பண்றோம். ஸோ டெலிகிராம் குரூப்ல உங்களுக்கு வந்து ஷெடியூலு, ஸோ உங்களுக்கு வந்து ஒரு OMR plus வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டேட்டு படி உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக கொடுத்துருவோம். சரிங்களா? நடந்து முடிந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் நமது பயிற்சி மையத்தில் படித்த மாணவன் என்ன பண்ணிருக்கான், மாநில அளவில் 3வது இடம், அதாவது 70க்கு 67 எடுத்து என்ன பண்ணிருப்பாங்க, third plus state third rank வந்து எடுத்திருந்தாங்க. 2022ல நடந்த எக்ஸாம்ஸ்ல வந்து பார்த்தோன்னா 70க்கு 69 எடுத்து ஸ்டேட் செகண்ட் ரேங்க் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ வரக்கூடிய 2025 பிசில 70க்கு 70 இலக்கா நிர்ணயிச்சு அதற்கேற்றப்போ என்ன பண்ணிருக்கோம், சிலபஸை ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மிக மிக யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இதுல உங்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தோன்னா 6th முதல் 10th வரைக்கிற புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா கொடுத்துருவோம். அதே மாதிரி பாக்ஸ் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருவோம். சிக்ஸ்த்து 12th இருக்கிற பாக்ஸ் கண்டென்ட் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். 50க்கும் மேற்பட்ட டே ஷீட் வந்து கொடுத்துருவோம். சரியா? நூல், நூலாசிரியர், கண்டுபிடிப்பு, கண்டுபிடிப்பாளர், அது மாதிரி எஸ்ஐ அலகு, பொருள். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ நிறைய கண்டென்ட், அது மாதிரி போர்கள், ஸோ அதோடைய ஆண்டுகள் அப்படின்னு உங்களுக்கு தனித்தனியாக பார்த்தோன்னா ஒரு 50 டே ஷீட் வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் மற்றும் ஜிகேக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தோன்னா அந்த குரூப்லேயே உங்களுக்கு வந்து கொடுத்து விட்ருவோம். அதே மாதிரி மேக்ஸ் அண்ட் சைக்காலஜிக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். அதில் மாநில அளவில் தேர்ச்சி பெற வேண்டுமா? உடனடியாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8122299971. So Vetri Tamil IPS Academy always waiting you. சரிங்களா? ஸோ உங்களுக்கான சிலபஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, சிக்ஸ்த்து தமிழ் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு, சிக்ஸ்த்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஒரு டெஸ்ட்டு, சிக்ஸ்த்து பயாலஜி ஒரு டெஸ்ட்டு, எண்ணியல், எண்கள், மீசிமா, மீபேவா, ஸோ இது மாதிரி ஒரு டெஸ்ட்டு. அடுத்து சிக்ஸ்த்து வரலாறு, சிக்ஸ்த்து குடிமியல் பொருளாதாரம், ஸோ அடுத்து சிக்ஸ்த்து புவியியல், சிக்ஸ்த்து ஓவரால், அது சார் 100 கொஸ்டின். அதே மாதிரி சராசரி, ஒத்தத்தன்மை, எழுத்துக்கள் தொடர் வரிசை, seventh Tamil, seventh physics chemistry, seventh biology, சங்கேத மொழி குறியீடு, எண்களின் தொடர் வரிசை, seventh history, seventh geography and sorry seventh குடிமியல் பொருளாதாரம், seventh geography, seventh overall. So அதே மாதிரி slip test plus overall test, slip test plus overall test. அதுக்குள்ள பார்த்தோன்னா உங்களுக்கு தமிழ் டெஸ்ட்டும் கவர் ஆயிருக்கும், சயின்ஸும் ஃபுல்லாக கவர் ஆகிடும், சோசியல் பார்ட் பார்ட்டாக கவர் ஆகிடும், மேக்ஸ் அண்ட் சைக்காலஜியும் கவர் ஆகிடும், எல்லாம் சேர்ந்தாப்புல ஓவரால். அகைன் ஒரு ஸ்டாண்டர்டு தமிழ், சயின்ஸு, சோசியலு, ஸோ அதே மாதிரி மேக்ஸு, சைக்காலஜி, அகைன் ஓவரால். இந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருக்கோம் உங்களுக்கு வந்து. ஸோ பார்த்து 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 வந்து பார்த்தோன்னா ஸ்டடி பிளானை பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சிலபஸ் கொடுத்துக்கிறோம். ஸோ இந்த சிலபஸ் படி நீங்கள் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எழுதக்கூடிய எல்லா கொஸ்டினுமே மேக்ஸிமம் என்ன பண்ணலாம், நம்முடைய தேர்வுல இருந்து நேரடியாக உங்களுக்கு மெயின் எக்ஸாம்ஸ்ல கவர் ஆகும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஓவராலு நைன்த்து, ஸோ அது மாதிரி மேத்தமெட்டிக்ஸு, ஸோ அதே மாதிரி பயாலஜி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டின்னு எல்லாமே அகைன் அண்ட் அகைன் அதே மாதிரி தான் கவர் பண்ணியிருப்போம். அடுத்து நைன்த் ஓவரால், ஸோ நிகழ்தகவு, அளவீடு, அகராதி, அது மாதிரி 10th Tamil, 10th physics, 10th chemistry, so mathematics, so again உயிரியல், அகைன் ஹிஸ்ட்ரி, அகைன் வந்து பார்த்தோன்னா பாலிட்டி, ஸோ அகைன் எக்கனாமிக்ஸு. ஸோ அதே மாதிரி என்ன பண்ணியிருக்கோம், 10th physics, 10th overall, 10th overall. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸோ எப்போ முடிக்கிறோன்னு பாருங்க. 10th overall 25/10/2025. சரியா? ஸோ அக்டோபர் மாசமே முடிச்சிருங்க 25ஆம் தேதி. அடுத்து நவம்பர் 10 தான் எக்ஸாம். நவம்பர் 10ஆம் தேதி தான் அந்த மாதிரி தான், சாரி அக்டோபர்ல தான் ஸோ கவர் பண்ணி கொடுத்துருக்கோமா. அடுத்து முழு மாதிரி தேர்வு. சரியா? உங்களுக்கு எக்ஸாம்ஸை கவர் பண்ணும்போது முழு மாதிரி தேர்வு 26/10/2025. ஸோ முழு மாதிரி 2, முழு மாதிரி 3ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் 26, 27, 28, 9, 30, 31. ஸோ நம்ம எல்லாமே என்ன பண்ணிருந்தா அக்டோபர்லேயே கம்ப்ளீட் பண்ணிடுறோம். அக்டோபர்லேயே ஃபுல் டெஸ்ட்டும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துறோம். ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இலவச தேர்வுகளை எக்ஸ்ட்ரா கொடுப்போம். ஃப்ரீயா இன்னும் கொஞ்சம் தேர்வுகள் வந்து எக்ஸ்ட்ரா கொடுப்போம். ஸோ அப் டு எக்ஸாம் வரைக்கும். சரியா? நீங்க தேர்வு எழுதக்கூடிய நாள் வரையில் என்ன பண்ண போறீங்க, எக்ஸாம்ஸ் 9ஆம் தேதி எக்ஸாம்ஸ் வரும். 9, 11 எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க. நீங்க தேர்வு எழுதக்கூடிய நாள் வரையில் உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து கொடுத்துட்டே இருப்போம். சரியா? ஸோ இந்த சரியான ஒரு புரிதல் அட்டவணையில் சரியான மாணவர்களின் மனத்திறனுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களுடைய உள்ளத்திறனுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம வந்து ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். இந்த ஷெட்யூலை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய காவல் தேர்வை வெற்றி வந்து பார்த்தோன்னா யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா கிளியர் கட்டான ஐடியாவோட ஒரு கிளியர் கட் பிளானோட பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கொஸ்டினை மட்டுமே ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஸோ அகைன் அண்ட் அகைன் சொல்கிறதா, நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிய 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பார்த்தோன்னா நல்லா படிங்க. ஸோ அது மட்டும் தான் எங்கள் சார்பாக உங்களுக்கு வந்து குறிப்பிடுறோம். Thank you so much.